வணக்கம், நான் முருகன். ஈராக் iran மற்றும் இஸ்ரேலுடைய போரின் காரணமாக உலகம் முழுக்க பெட்ரோல் டீசலுடைய விலை விண்ணை முட்டும் அளவுக்கு உயரப்போகிறது. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். நீங்கள் சேனல் பார்க்குற நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நாங்கள் வீடியோ போடுறதுக்கு உதவியாக இருப்பீங்க அப்படின்றது நான் நம்புகிறேன். சரி, வீடியோக்குள்ளார போகலாம். இன்னைக்கு iran மற்றும் இஸ்ரேலுடைய போரின் காரணமாக மிகப்பெரிய அளவில் வருங்காலத்தில் பெட்ரோல் டீசலுடைய விலை உயரப்போகிறது. அதற்கு காரணம் அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவுடைய வல்லரசு போட்டி தான் அதற்கு காரணம். அதாவது இந்த போரின் காரணமாக மற்ற உலக நாடுகள் எல்லாமே பெட்ரோல் டீசலுடைய விலை ஏற்றத்தால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட போகிறாங்க. இதற்கு காரணம் israel மீது ஊடு ஊடுருவிய hamas தீவிரவாதிகள் ஒரு அரை மணி நேரத்திற்குள்ளாவே ஆயிரத்தி ஐநூறு அப்பாவி israel மக்களை கொலை செஞ்சாங்க. அந்த கொலைக்கு பிறகு israel ராணுவம், israel நாடு கடைசி தீவிரவாதி கொல்லப்படும் வரை இந்த போர் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு தற்பொழுது வரை இரண்டு வருஷமாக இந்த போரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இஸ்ரே இஸ்ரேலை சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறு அப்பாவிகள் கொலை செய்ய கொலை செய்யப்பட்டதற்கு iran முழுக்க அன்று இரவு முழுக்க பட்டாசு வெடித்த மக்கள் எல்லாமே ஒரே கொண்டாட்டமாக அந்த ஆயிரத்தி ஐநூறு மரணத்தை கொண்டாடினார்கள். இப்போது வரை palastine மீது போர் நடத்தி israel ராணுவம் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட palastine அப்பாவிகளை கொலை செஞ்சிருக்காங்க. அதற்கு காரணம் ஒரு அரை மணி நேரத்திற்குள்ள இஸ்ரேலை சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறு அப்பாவிகள் கொலை செய்யப்பட்டது தான். அடுத்ததாக இந்த ஒரு லட்சம் பேர்ல பெரும்பான்மையானவர்கள் குழந்தைகளும் பெண்களும் தான் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொலை செய்யப்பட்டவர்களே ஆய ஒரு லட்சம் பேர் அப்படி என்றால் மிகப்பெரிய இந்த தாக்குதலில் உடல் அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் லட்சக்கணக்கான பெண்களும் அப்பாவிகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதன் காரணமாக தற்பொழுது பாலஸ்தீனத்தில் குறிப்பாக காசாவில் மிகப்பெரிய அளவில் மரு மருந்து பற்றாக்குறையும் உணவுப் பொருட்கள் பற்றாக்குறையும் ஏற்பட்டிருக்கிறது. உலக நாடுகள் எல்லாமே பாலஸ்தீனை சேர்ந்த அப்பாவி மக்களுக்கு உணவுப் பொருட்களை அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனாலும் அந்த உணவுப் பொருட்களை பாலஸ்தீன மக்களுக்கு சேராத அளவுக்கு israel ராணுவம் தடுத்து நிறுத்தியிருக்கிறது. அடுத்ததாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருந்தும் அங்கு செல்வதற்கு israel ராணுவத்தினுடைய அனுமதி தேவை. அவர்கள் அனுமதிக்காமல் மறுத்திருக்கிறார்கள். அடுத்ததாக மின்சாரம், தண்ணீர் எல்லாமே பற்றாக்குறை இருக்கிறது. இப்படி இருக்கும்போது அந்த மக்களுடைய கல்வியை நீங்களே நினைச்சு பார்த்துருக்கலாம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள், சிறுவர் சிறுவர் சிறுமியர், பெண்கள் எல்லாமே ஒரு வேளை சாப்பாட்டுக்காக மிக பெரிய அளவில் போராடிட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் israel ராணுவம் அப்படின்னு ஒரே வரியில் சொல்லிவிட முடியாது. ஒரு அரை மணி நேரத்திற்குள்ளாக தீவிரவாதி தீவிரவாதிகள் நடத்திய ஒரு israel மீது நடத்திய தாக்குதல் தான் இதற்கு காரணம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனுடைய தொடர்ச்சி, அதனுடைய பலன் தான் தற்பொழுது பாலஸ்தீன மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு காரணம் iran.
ரஷ்யாவுடைய அதிநவீன ஆயுதங்கள் எல்லாமே தன்னுடைய நட்பு நாடு அப்படிங்கிற பேரில் ஈரானுக்கு அதிநவீன போர் விமானங்கள், இராணுவ துப்பாக்கிகள் மற்றும் I C B M intercontinental ballistic missile எல்லாமே அனுப்பி வச்சிட்டு இருக்காங்க. அதை வைத்து அந்த நாடு தன்னை சுற்றி இருக்கின்ற, அதாவது இஸ்ரேலை சுற்றி இருக்கின்ற முஸ்லீம் நாடுகளுக்கு எல்லாமே இந்த ரஷ்யாவினுடைய ஆயுதங்கள் iran மூலமாக தீவிரவாதிகள் கைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. அதன் காரணமாக israel மீது வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல ஒரு இருநூறு நாளைக்கு சின்னதும் பெருசுமாக தீவிரவாத தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. israel எப்படி காஷ்மீர் மீது, காஷ்மீர்ல பா பாகிஸ்தான் ஒரு எழுபத்தஞ்சு வருஷமா தொடர்ந்து சின்னதா பெருசா வருஷம் முழுக்க தொடர்ந்து தீவிரவாத தாக்குதல் நடத்தி கொண்டிருந்ததோ, அதே போலவே israel மீதும் பாலஸ்தீனர்கள் தொடர்ந்து hamas தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் iran, ரஷ்யா. இப்படி இஸ்ரேலை சுற்றியிருக்க ஆறு நாடுகள் ஒரு முழு நேர வேலையவே இந்த தீவிரவாத தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் iran என்று உலக நாடுகளுக்கு தெரியும், இஸ்ரேலுக்கு தெரியும். இஸ்ரேலை சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்ட பிறகு கடைசி தீவிரவாதி கொல்லப்படும் வரை இந்த போர் தொடரும். அது மட்டும் இல்லாம இந்த போருக்கு பின்புலமாக இருந்த iran மிகப்பெரிய அளவுல இதற்கான எதிர்வினையை சந்திக்கும் சொல்லிட்டு கடந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. அதனுடைய பலனை தற்பொழுது iran சந்தித்துக் கொண்டிருக்கிறது. iran தற்பொழுது சந்திக்கொண்டு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. நாங்கள் போர் நடத்த இதுதான் மிக சரியான நேரம், இதை விட்டா எங்களுக்கு மிக அருமையான சந்தர்ப்பம் கிடைக்க போகிறதில்லை, அதனால இந்த போரை நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம்னு சொல்லிட்டு iran மீது israel ராணுவம் நடத்த தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. எப்படி ஒரு அரை மணி நேரத்திற்குள்ளாக தீவிரவாதிகள் israel மீது புகுந்து ஆயிரத்தி ஐநூறு அப்பாவிகளை கொலை செய்தார்களோ, அதே போலவே ஈரானுடைய வான்நிலையில இரவு நேரத்துல இரண்டு நாட்களுக்கு முன்பு புகுந்த israel ராணுவம் ஒரு இருநூறு போர் விமானங்களை அனுப்பி இஸ்ரேலுடைய முக்கியமான விமானத்தளம், விமானத்தினுடைய ஓடுபாதை மற்றும் போர் விமானங்களை எல்லாமே தொண்ணூறு சதவீதம் அழிச்சிட்டாங்க. அதனால தொண்ணூறு சதவீத iran ஈராக்கினுடைய போர் விமானங்கள் மேலே பறப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. அந்த நாட்டில் இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா I C B M intercontinental ballistic missile. அதை மட்டும்தான் அவர்களால் அனுப்ப முடியும், ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து அனுப்ப முடியும். அதை எல்லாமே தரைப்பகுதியில மறைமுகமாக வச்சிருக்காங்க. அதை அழிப்பது என்பது israel இராணுவத்திற்கு சிம்ம சொப்பனம். அதை தான் தற்பொழுது iran செய்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக அணு உலை சுத்திகரிப்பு சுத்திகரிப்பு நிலையத்தை எல்லாமே மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தி அழிச்சிருக்கிறாங்க israel ராணுவம். அதனால ஈரான்ல மிக சிறிய அளவுல அணு கதிர்வீச்சு தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதன் தொடர்ச்சியான மூணாவது நாளாக israel ராணுவம் ஈரானுக்குள் ஊடுருவி அந்த நாட்டினுடைய எண்ணெய் கிணறுகள் மற்றும் எண்ணெய் சுத்திகரிப்பு அடிப்படை கட்டமைப்பெல்லாம் அழிச்சிருக்காங்க. அதனால அந்த எண்ணெய் கிணறுகள், அந்த சுத்திகரிப்பு நிலையம் எல்லாமே தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. இதனால வருங்காலத்துல உலகம் முழுக்க பெட்ரோல் டீசல் பெட்ரோல் டீசலுடைய விலை விண்ணை முட்டும் அளவுக்கு உயரப்போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக நாங்கள் உயிரோடு வாழ்வதற்கு iran மீதான இந்த போர் மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் அறிவித்து அறிவித்திருக்கின்றார். எப்படி இருந்தாலும் இந்த ஈரா iran மற்றும் இஸ்ரேலுடைய போர் உலகம் முழுக்க வருங்காலத்தில் பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தப் போகிறது. அது கச்சா எண்ணெய் விலை அதனால் உயரப்போகிறது என்பதுதான் உண்மை. வருங்காலத்தில் இந்த போர் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அடுத்தடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.